மக்களே, இதை பாருங்கள். முட்டைக்கோஸில் வந்து வெண்டைக்காய் நாலு வச்சு சுற்றி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த ரெண்டு பத்தம் கடலப்பயிர் பச்சையாக ஊற வச்சது, வெண்டைக்காய், முட்டைக்கோஸு, இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு பத்தை வந்து காலையில் பச்சையாக எந்த ஒரு டீ கீ எதுவுமே வந்து சமைக்காத சாப்பாடு, அதாவது அவிக்காத சாப்பாடு, அடுப்பில் வச்சு அவிக்கக்கூடாது. இப்படி பச்சையாக காலையில் ஒரு வேளை சாப்பிட்டிங்கன்னா எல்லா வியாதிக்கும் குணப்படுத்தும். அதே போல் வந்து மெயினாக வந்து சுகர் ஏற்றாது, சீக்கிரம் சுகர் ஏற்றாது, சுகர் பிபி வந்து ஏறாது. இந்த மாதிரி ஒரு வேளை சாப்பாடு காலையில், அப்புறம் மதியானம் வந்து சோறு, நைட்டு கூழோ இல்லை சப்பாத்தியோ இப்படி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உடல் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். அதே சமயத்தில் அந்த பயிர் சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஊற வச்சு பயிரை வந்து கூட கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். இப்படி செஞ்சுக்கிட்டிங்கன்னா அது அப்படியே வந்து சாப்பாடு வந்து அப்புறம் என்னென்ன ஒரு சில நான் டிஃபன் சாப்பிட்டேன் அப்படின்னா, டிஃபன் வந்தோன்னா இட்லி தோசையும் அரிசியில் உருவாகிறது தான், சோறும் அரிசி தான். என்ன இட்லி தோசை கூட வந்து கொஞ்சம் உளுந்து கருக்கிறோம் கலக்கிறோம், இந்த சோத்து கூட வந்து குழம்ப கலக்கிறோம், அவ்வளோதான். காய்கறி குழம்பு கலக்கிறோம். அதனால் வந்து நான் நைட் இட்லி சாப்பிட்டேன், மதியானம் தோசை சாப்பிட்டேன், காலையில் தோசை சாப்பிட்டேன். மூணு வேளையும் மூணு விதமான சாப்பாடாக இருக்கணும். அதே சமயத்தில் வந்து காலையில் வந்து அவிக்காத சாப்பாடாக வந்து சாப்பிட்ணும், பச்சை காய்கறிகளை சாப்பிட்ணும். நீங்கள் இதை இதுதான் இல்லை, எதை வேணாலும் சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம். பயன்படுத்தி பாருங்கள். நான் பயன்படுத்தினது தான் இது. பயன்படுத்தி ஹாஸ்பிட்டலே போய் செக் பண்ணி, ஏன்னா எனக்கு வந்து ஏழ்நூறு சுகர் இருந்து ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் வச்சு குறைச்சி திரும்பி கொண்டு வந்து திரும்ப இது பண்ணும்போது பதினஞ்சு நாள் சேர்ந்து திரும்பி செக் பண்ணும்போது நான் இந்த மாதிரி உணவு நானாக இதுமாதிரி ஏற்பாடுபடுத்தி சாப்பிட்டதுனால நூற்றி முப்பத்தேழு இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி. திரும்ப செக் பண்ணும் ப சா இந்த காய்கறிகளை சாப்பிட்டு திரும்பி செக் பண்ணும்போது நூற்றி நாற்பது தான் இருந்தது. அதாவது மூணு பாயிண்ட் தான் ஏறி இருந்தது. அதனால் இதை வந்து நல்லா பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.